இந்த அரசு ஊழியர்கள் என்ன செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவமானப்படுத்துறது. இவன் என்ன, இவனுக்கு காசா இருக்குது, இவன் என்ன எங்க போய் பார்த்துருவான், யார் இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், உன்னால என்ன பண்ண முடியும், இப்படியே பேசுறது.
ஆமா.
இதை நம்ம பேசணும்னா அரசு மருத்துவர்களுக்கு எதிராக பேசுறீங்க, அரசு ஊழியர்களுக்கு எதிராக பேசுறீங்கன்னு நம்மளை சித்தரிக்கிறது. டாஸ்மாக் பொங்கல் தீபாவளி ஆனா டாஸ்மாக்ல கூடுதலான வியாபாரம் வரும்னு அரசுக்கு தெரியுமா தெரியாது? எக்ஸ்ட்ரா கவுண்டர் போடுறீங்க, எக்ஸ்ட்ரா கவுண்டர் போட்டு அங்க வேலையாட்களை குவிக்கிறீங்க. கிண்டி அரசு மருத்துவமனையில அந்த மருத்துவர்கள் வெளியேறி போராடுறாங்க. மற்ற அரசு மருத்துவமனையில இருக்கிற அரசு மருத்துவர்கள் என்ன பண்றீங்க? எடுத்துன்னு வந்து இங்க குவிக்க வேண்டியது அரசுனுடைய கடமை. பணம் இருந்தா அவன் ஏங்க அரசு மருத்துவமனைக்கு வரப்போறான்? அவன் காவிரியிலேயோ அப்போலோலயோ போய் படுக்க போறான். அவன் என்ன சிஎம் பேரனா இல்ல சிஎம் பிள்ளையா?
ம்.
அவனுக்கு ஒண்ணுமே இல்லாதனாலதாங்க கிண்டி அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை தேடி தேடி வரான். 35% வந்து அரசு ஊழியர்களுக்கு ஊதியமும் ஓய்வூதியமும் கொடுக்குறோம். 100% வருவாயில 35% ஊதியமும் ஓய்வூதியமும் கொடுக்குறோம். எங்களால வந்து நிதியை ஈடுகட்ட முடியலன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு.
ம்.
அப்போ ஓய்வூதியமும் ஊதியமும் நீங்க 35% கொடுக்குறீங்க, மீதி இருக்கிற 65% எங்க போச்சு? இர்ஃபான் ரெயின்போ மருத்துவமனையில போயிட்டு அவங்களுடைய மனைவிக்கு தொப்புள் கொடியை அறுத்து விட்டுருக்காருங்க. என்ன நடவடிக்கைங்க எடுக்கிறது?
குழந்தை.
மா சுப்பிரமணியன் அமைச்சர் பேசுறாரு, என்ன பேசுறாரு? கொலை குற்றம் இல்லைன்னு பேசுறாரு. இதுல மருத்துவத்துறை பாதிக்கப்படலையா மா சுப்பிரமணியன்?
நம்ம பேச போற டாபிக் தான் தமிழகத்திலேயே 2-3 நாட்களாக ரொம்பவே பேசு பொருளா போயிட்டு இருக்கு. அதாவது கிண்டி அரசு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில வந்து நடந்த அந்த சம்பவம். அதே மருத்துவமனையில வந்துட்டு இப்ப விக்னேஷ் அப்படின்றவர் வந்து பித்தப்பை அந்த கல் நோய் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில இருந்து பணம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியலன்றதுக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. அங்க வந்து அவருடைய உயிர் வந்து போயிருக்கு. இது வந்து ரொம்பவே ஒரு பேசு பொருளா போயிட்டு இருக்குது. நம்ம எப்படி பார்க்கலாம்?
முதல்ல வந்து மக்களுக்கு வந்து நம்ம ஒண்ணு தெளிவுபடுத்திக்க விரும்பணும். இந்த விக்னேஷ் யாரு? இந்த விக்னேஷ் வந்து எதற்காக இந்த கொலைகளை செஞ்சாரு? அது இல்லாம அவருடைய தாயாருக்கு என்ன நடந்தது? இதெல்லாம் வந்து விரிவா நம்ம வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு.
ஆமா.
கொஞ்ச காலமாகவே அந்த தாயார் வந்து அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதாகவும், அந்த சிகிச்சையில ஏதோ விக்னேஷுக்கு திருப்தி இல்லாத காரணத்தினால், அந்த மருத்துவத்துல அந்த மருத்துவர் மீது திருப்தி இல்லாத காரணத்தினால் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த அரசு மருத்துவர்களை, இந்த அரசு மருத்துவமனையில இருக்கிற ஊழியர்களை நம்ம வந்து குறையா சொல்ல விரும்பல. நம்ம வந்து அரசு ஊழியர்களை குறையா சொல்ல நினைக்கல. விக்னேஷ் செஞ்சது தவறு தான். விக்னேஷ் வந்து என்னதான் தன்னுடைய தாயாரை வந்து அவர் சரியா வழிநடத்தலை, இல்லை சரியா வந்து சிகிச்சை பெறலை, சிகிச்சை பண்ணலை அப்படின்னாலும் இந்த கொலையை செஞ்சிருக்க கூடாது விக்னேஷ். அதற்கு மாற்றா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை வேற ஏதாவது மேலிட உயர் அதிகாரிகளை சந்திச்சு பேசியிருக்கலாம். ஆனா இதை வந்து தான் தோன்றித்தனமா ஒரு கத்தி எடுத்துட்டு போய் குத்துறதுனால எந்த தீர்வும் வரப்போறது இல்லைன்னு விக்னேஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதை ஒரு படிச்சவரா இருக்கக்கூடிய சொல்றாங்க, நாங்க ஆட்டோமொபைல் இன்ஜினியர் படிச்சோம், விக்னேஷ் படிச்சிருக்காரு அப்படின்னு தங்களுடைய தம்பி, அவரோட தம்பி,
அவருக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 4 மாசமா வந்து அவர் ஆஞ்சியோ அடுத்ததாக பண்ணக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அவர் ஒரு நாளைக்கு வந்து டேப்லெட் போடாட்டியும் ஃபிக்ஸ் வந்துரும் அப்படின்ற ஒரு இதுவும் போயிட்டு இருக்கு.
அதான்
அவருக்கு ஆல்ரெடி வந்து ஹார்ட் பேஷண்ட்.
என்ன விஷயம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 6 மாசமாக அந்த அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அவங்க அம்மாவுக்கு ஸ்கேன் எடுத்துட்டு வருவாங்களாம். அதை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அந்த பாலாஜி அப்படின்ற மருத்துவர் வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை தூக்கி மூஞ்சில போடுறதாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கும் பொழுதே அவரால் அதை தாங்கிக்க முடியல. அதற்கப்புறம் அவங்க அம்மா இப்ப 10 நாட்களாக ரொம்ப முடியாத நிலைமையில அவங்க அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க சபிதா அப்படின்ற ஒரு மருத்துவர் வந்து மருத்துவம் பார்க்கும் பொழுதுதான் அந்த ஹீமோதெரபி அந்த இன்ஜெக்ஷன் வந்து அளவுக்கு அதிகமா போட்டதுனால, அதாவது அந்த ஸ்கேனை ஒழுங்கா பார்க்காததுனால, அந்த ஊசியை போட்டதுனால வந்து அவங்களுக்கு வந்து லங்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்களால வந்து மூச்சு கூட விட முடியல. ரீசெண்டா வந்து கொடுத்த பைட்ஸ்ல கூட ஒரு 1 மினிட்ஸ் அவ்வளவுதான் பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப மூச்சு அடைக்குது. அப்ப இந்த நிலைமைக்கு வந்து அந்த அவங்கள வந்து தள்ளப்பட்டிருக்கிறது வந்து அந்த மருத்துவர் தான். அதை நீங்க
அதான் சொல்றேன், இது ஒரு அழுத்தம் தான். அந்த மருத்துவர் வந்து அந்த தாயாருக்கும் அந்த மகனுக்கும் சேர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுனாலதான் இது நடக்குது. நாங்க ஆட்டோமொபைல் இன்ஜினியர் படிச்சிருக்கோம், என் அண்ணன் படிச்சிருக்காரு அப்படின்னு பேசுற நீங்க படிச்சவர் எடுக்கிற முடிவா இது? என்னதான் தன்னுடைய தாயாரை இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் இவர் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது. இது வந்து ஒரு பெரிய கொடுங்கோன்மை முடிவு. முதல்ல உயர் அதிகாரிகள் இடத்துல கம்ப்ளைண்ட் வச்சிருக்கணும், அது இல்லைன்னா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், இல்லை என்ன நடைமுறை சிக்கல்ல இதை சாத்தியப்படுத்த முடியும்னு நீங்க யோசிச்சிருக்கணும்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பொதுமக்கள் தரப்புல இருந்து நான் வந்து நேர்ல கேட்டது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிருக்கு. இதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கூட வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. 2023 வந்துட்டு இதே மாதிரிதான் ஒரு கேஸ் நடந்திருக்கு. அப்பயுமே வந்து திமுக அரசு வந்து இந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படல. இப்ப இந்த ஆண்டு வந்து மார்ச் மாதம் கூட ஒரு பெண் மருத்துவரோட பயிற்சி எடுத்திருக்கக்கூடிய மாணவர் மீது தாக்குதல் நடந்திருக்கு. அதுக்குமே இந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படல. இப்ப போன வாரம் திருச்சியில வந்து ESI அந்த மருத்துவமனையிலையும் வந்துட்டு முத்துக்குமார் அப்படின்ற ஒரு மருத்துவர் வந்து தாக்கப்பட்டிருக்காரு. அதுவுமே திமுக ஆட்கள் தான். கிட்டத்தட்ட 10 பேர் கும்பலா போய் அவர் வந்து தாக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. அந்த நடவடிக்கை அப்படின்றது இங்க எடுக்கவே இல்லை. அப்ப பார்க்கும்பொழுது மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சாமானிய மனுஷன் தன்னை கிட்ட காசு இல்லைன்றதுக்காக தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த உயிரை வந்து மருத்துவர்கிட்ட நம்பி நம்ம ஒப்படைக்கும் பொழுது மருத்துவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறது வந்து எப்படி நம்மளால இது பண்ணிக்க முடியுது?
அதை தான் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, மருத்துவர்கள் மேலேயே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி பேசல, விக்னேஷ் பக்கம் நம்ம எதிராகவும் பேசல. விக்னேஷ் பண்ணது அநியாயம், விக்னேஷ் பண்ணது ஒரு குற்றம், அந்த குற்றத்திற்கு விக்னேஷுக்கு தண்டனை கொடுங்க. அந்த குற்றத்தை விக்னேஷ் ஏத்துக்க தயாராகவே இருக்காரு. ஆனா இங்க மருத்துவர்கள் தொடர்ச்சியா என்ன செஞ்சுட்டு வராங்க அப்படின்றத நம்ம பேச போறோமே. என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அரசு மருத்துவமனைக்கு, யார் யாரெல்லாம் அரசு போக்குவரத்து அந்த பேருந்துகளுக்கு, இல்லை யார் யாரெல்லாம் நியாய விலை கடைக்கு, யார் யாரெல்லாம் காவல்துறைக்கு போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்
ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் போறாங்க, தினக்கூலிகள் தான் போறாங்க.
ம்
இந்த மக்களுக்கு இந்த அரசு ஊழியர்கள் என்ன செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்
அவமானப்படுத்துறது. இவன் என்ன, இவனுக்கு காசா இருக்குது, இவன் என்ன எங்க போய் பார்த்துருவான், யார் இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், உன்னால என்ன பண்ண முடியும், இப்படியே பேசுறது.
ஆமா.
இதை நம்ம பேசணும்னா அரசு மருத்துவர்களுக்கு எதிராக பேசுறீங்க, அரசு ஊழியர்களுக்கு எதிராக பேசுறீங்கன்னு நம்மளை சித்தரிக்கிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு புழு பூச்சிக்கு கூட தாய் மீது பாசம் இருக்குங்க.
கண்டிப்பா.
அந்த பாசத்தின் வெளிப்பாடு தான் இது. இப்படி பேசினா நம்ம தேச துரோகிகள், இத்தகைய குற்றங்களை நம்ம ஊக்குவிக்கிறோம்னு பேசுவாங்க. இது அண்ணாமலை போன்ற ஆட்கள் இதை பேசுறது அரசியல் லாபத்துக்காக தான்.
ம் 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 ம்
ஏன்னா கொல்கத்தால நடந்த சம்பவமா இருக்கட்டும், இங்க நடந்த சம்பவமா இருக்கட்டும், இவங்க அரசியல் லாபத்துக்காக தான் பேசுவாங்களே தவிர, இதே பாஜகவினர் எத்தனை அரசு மருத்துவமனையில போயிட்டு சண்டை போட்டிருக்காங்க, இதே பாஜகவினர் எத்தனை அரசு ஊழியர்களை சண்டை போட்டிருக்காங்க, என்னென்ன கொடுமையெல்லாம் நடந்திருக்கு. இந்த பாஜகவினர் இதெல்லாம் பேசுறதுக்கு அருகதை இருக்கா?
ம்.
எதுக்குமே அருகதை இல்லை. ஆனா இந்த ஊழியர்கள் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வராங்களா இல்லையா? இந்த ஊழியர்கள் மீது யார் நடவடிக்கை எடுக்க போறது? இன்னைக்கு விக்னேஷ் வந்து 33 வயது இளைஞர் வந்து வயிறு வலியால அனுமதிக்கப்பட்டு இறந்துட்டார். காரணம் என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து வீதிக்கு வந்து போராடிட்டாங்க. அந்த போராட்டம் நடக்கிறப்போ உள்ள மருத்துவர்கள் இல்லை, அதனால யாரும் பார்க்க முடியல, இறந்து போயிட்டார் விக்னேஷ்னு சொல்றாங்க.
ஆமா,
அவருடைய உறவினர்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, மருத்துவர்கள் இல்லை, மருத்துவம் பார்க்க முடியாதுன்னா நீங்க முன்கூட்டியே சொல்லணும்னா நான் வெளியேறி வேற மருத்துவமனைக்கு போய் பார்ப்பேன். அதை செய்யறது இல்லை. அதை செய்யாம அமைதி காக்க வைக்கிறது, ஐசியூல வச்சு அதை அப்படியே பொறுமையா அங்கேயே வைக்கிறது, இந்த வேலைகளை செய்யறதுனாலதான் அப்படி ஒரு உயிர் போச்சு. இப்போ இந்த பக்கம் பாருங்க, டாஸ்மாக். பொங்கல் தீபாவளி ஆனா டாஸ்மாக்ல கூடுதலான வியாபாரம் வரும்னு அரசுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரிஞ்சு என்ன பண்றீங்க? எக்ஸ்ட்ரா கவுண்டர் போடுறீங்க. எக்ஸ்ட்ரா கவுண்டர் போட்டு அங்க வேலையாட்களை குவிக்கிறீங்க. எந்த டாஸ்மாக்ல அதிகமான விற்பனை போகுமோ அந்த இடத்துல வேலையாட்களை குவிக்கிறீங்க. கிண்டி அரசு மருத்துவமனையில அந்த மருத்துவர்கள் வெளியேறி போராடுறாங்க. மற்ற அரசு மருத்துவமனையில இருக்கிற அரசு மருத்துவர்கள் என்ன பண்றீங்க? எடுத்துன்னு வந்து இங்க குவிக்க வேண்டியது அரசுனுடைய கடமை. இது முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய கையாலாகாதத்தனம். இது முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடை தான் காட்டுது. இதுதான் இதனுடைய வெளிப்பாடா இருக்குது. இதுல வந்து நம்ம விக்னேஷை குறை சொல்றதோ, இல்ல அவருடைய தாயாரை குறை சொல்றதோ, இல்ல மருத்துவர் பாலாஜியை குறை சொல்றதோ எந்த விதமான பயனுமே இல்லை.
அதே போல மருத்துவத்துறையோட பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து மருத்துவர்கள், அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 பேஷண்ட்டை தான் வந்து பார்க்க முடியும். ஆனா அதே இடத்துல வந்து ஒரு 300 பேஷண்ட் வராங்க. அப்ப அந்த ஒரு நெருக்கடி வந்து எங்களுக்கு நடக்குது. டாக்டர்ஸ் அப்படின்றவங்க வந்துட்டு பேஷண்ட்டை பாக்குறது மட்டும் இல்லாம இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் எப்படி அப்படின்னா, ஒரு ஓபி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் என்ன பண்ணுது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கும் அந்த நர்ஸ் வந்து இருப்பாங்க, செவிலியர்கள் இருப்பாங்க. ஆனா அரசு மருத்துவமனைகள் அந்த மாதிரி இல்ல. இப்ப எத்தனையோ இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்காங்க மருத்துவத்துறையில. அவங்களுக்கு அந்த கிட்டத்தட்ட 2500 காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களுமே தெரிவிச்சிருந்தாரு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு எதிர்த்தரப்புல இருந்து ரொம்ப நிறைய கருத்துக்கள் வந்து வெளிவந்துகிட்டே இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நம்ம சொல்றது.
50 பேர் வர இடத்துல 300 பேர் பார்க்குறோம். 300 பேர் எங்களால பார்க்க முடியாதுன்னு எத்தனை அரசு மருத்துவர்கள் வீதியில இறங்கி போராடுனீங்க?
ம்.
ஏன் போராடல? எங்களுக்கு சம்பள ஊதிய உறைவு கம்மியா இருக்கு, குறைவா இருக்கு, இல்ல ஓய்வூதியம் தரலன்னு போராடுற நீங்க 300 பேர் வராங்க, எங்களால மருத்துவம் பார்க்க முடியல.
ஆனா அந்த ரவீந்திரநாத் வந்து மக்கள் மேல குற்றச்சாட்டை திருப்புறாரு. இப்ப நாங்க வந்து சரியாந்திர சிகிச்சை பார்க்கல, சிகிச்சை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேல நீங்க தப்பு சொல்றீங்க இல்லையா? அதே போல நீங்க திமுக அரசு கிட்ட போயிட்டு இது பண்ணுங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு 2500 காலிடங்கள் பணிக்கு மேல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பேஷண்ட் வந்து ஒரு பேஷண்ட், ஒரு டாக்டர் இவ்வளவுதான் பேஷண்ட்டை பார்க்க முடியும்னா அவ்வளவுதான் பார்க்க முடியும். அதுக்கு மேல பார்த்தாங்க அப்படின்னா வரக்கூடிய ஓபி கிட்ட வந்து என்னாச்சு ஏதாச்சும் அவருக்கு ரிப்ளை கூட பண்ண முடியாது, ரெஸ்பான்ஸ் கூட நேருக்கு முகத்தை பார்த்து பேச முடியாது. அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அரசு கிட்ட போய் கோரிக்கைகளை முன்வைங்க, ஏன் பப்ளிக் தரப்புல இருந்து இந்த மாதிரி என்ன விஷயம் இதுக்காக பண்ண மாட்டீங்க அப்படின்னு அவரு சொல்றாரு.
இது எல்லாமே வந்து அரசு ஊழியர்களும், அதாவது குறிப்பா சொல்ல போனோம்னா மருத்துவர்களும் திமுக அரசும் சேர்ந்து செய்யற நாடகமா நம்ம கேட்கறது?
ம்.
இவங்களை போய் கேட்டா நீ அவங்கள கேளுன்னு சொல்றது. மக்கள் என்ன கூட்டணியா இல்ல கும்பலா ஒரு அமைப்பாவா திரண்டு இருக்காங்க?
ஆமா.
தனித்தனி மக்கள் ஒரு ஒருவனும் போய் எனக்கு இந்த வியாதி இருக்கு, எங்க அம்மாவுக்கு இந்த வியாதி இருக்குன்னு போறான். அவன் எப்படி ஒன்றிணைச்சு போராட முடியும்? நீ மருத்துவத்துறைக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்க, மருத்துவத்துறை அமைப்பின் தலைவர் பேசுறாரு, நீங்க தான் போய் உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கணும். நான் கேட்கிற கேள்வியே இதுதான். எங்களுக்கு வந்து ஊதியம் கம்மியா இருக்குன்னு நீங்க போராடினீங்களா இல்லையா? கடந்த ஆண்டு போராடினீங்களா இல்லையா? ஓய்வூதியம் தரலன்னு போராடினீங்களா இல்லையா?
ம்.
செவிலியர்கள் வந்து எங்களுடைய வேலைகளை நிரந்தரப்படுத்தலன்னு போராடினீங்களா இல்லையா? அந்த போராட்டங்களுக்கு இந்த அரசு என்ன செவிசாச்சு? நீங்க வந்து உங்களுடைய போராட்டம் போராடும் பொழுது வேலையாட்கள் அங்க இருக்க மாட்டாங்க, அதனால ஒரு பாதிப்பு ஏற்படும், அதனால அரசுக்கு அழுத்தம் வரும். மக்கள் போராடுறதுனால என்ன அழுத்தம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்கள் 4 நாள் இன்னும் வீதியில கத்துவான், அந்த போராட்டங்களை நீர்த்து போக செய்வாங்க. நீர்த்து போக செஞ்சு மக்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இல்லைன்னா தடியடி நடத்துவாங்க, தூத்துக்குடியில துப்பாக்கி சுட்டு சுட்டா மாதிரி சுட்டு அனுப்புவாங்க. இதாங்க நடக்கும், இதான் நடக்கும். தொடர்ந்து இவர்கள் செய்யறது என்னன்னா, மருத்துவத்துறையில ஏஜென்ட்டுகள் வைக்கிறது. நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு, எங்க அம்மாவுக்கு வந்து 13 நாட்கள் வரைக்கும் நான் வந்து மருத்துவமனையில சேர்த்தேன், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில. அங்க வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்றாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேனு நாங்க காசு கொடுத்தோம், 2500 ரூபா கொடுத்துருக்காரு. கொடுத்தோம், 13 நாட்கள் பிறகுதான் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வரும்னு சொல்றாரு.
ம். ம்.
13 நாட்கள் ஏன், என்ன நேரம் அதுக்கு?
இப்ப இந்த அலட்சிய போக்கு எந்த அளவு நிலவி கொண்டிருக்குன்னு பாக்குறோம்.
அலட்சிய போக்கு, மெத்தன போக்கு, அரசியல் ஊழியர்களுக்கு இவர்களெல்லாம் பார்க்கறப்போ ஏதோ கொத்தடிமைகள் மாதிரியோ ஏதோ ஒரு பஞ்ச பராதிகள் மாதிரியோ தான் தெரியுது.
ம்.
இவர்கள் வந்து அரசு மருத்துவர்கள் வந்து கடவுள் போலையும் இவர்களெல்லாம் கொத்தடிமைகள் போலையும் தான் இங்க இருக்கிறாங்க. ஏஜென்ட்டுகளை எதுக்குங்க? ராஜீவ்காந்தி மருத்துவமனையில நம்மளால ஒரு சாதாரண எளிய மக்களால போயிட்டு மருத்துவம் பார்க்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? முடியாது.
முடியாது.
ஏஜென்ட்டை போய் பார்த்து காசு கொடுத்தீங்கன்னா ஏஜென்ட்டை கூட்டிட்டு போய் விடுவார். இதை தான் நம்ம சொல்றோம். கொல்கத்தா பெண் மருத்துவருடைய அந்த கொலை சம்பவத்துல நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். அதுல என்ன சொன்னோம்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் மருத்துவரை பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு அந்த பெண் மருத்துவரை இந்த சம்பவத்துக்கு உள்ளாக்கப்பட்டது ஒரு ஏஜென்ட். அவருக்கும் மருத்துவத்துறைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த மாதிரியான ஏஜென்ட்டுகளை உள்ள விட்டது யாரு?
யாரு?
அரசுதான்.
அரசு இல்ல, அரசு இல்ல, இந்த மருத்துவர்கள் தான். இந்த மருத்துவர்கள் அந்த ஏஜென்ட் கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு 50, 100, 2000, 3000 லஞ்சம் வாங்கிட்டு அவங்க சொல்றத செய்யறாங்க.
ம்.
ஏஜென்ட்டுகள் யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரவுடிகள், பெரும் பெரும் அரசியல்வாதிகள், பெரும் பெரும் முதலாளிகளுடைய பினாமிகள், இவர்கள் தான் இந்த ஏஜென்ட்டா இருப்பாங்க.
ம்.
இந்த ஏஜென்ட்டுக்கு சாதாரண எளிய மக்கள் போய் காசு கொடுத்தா அவன் கூட்டுமே உள்ள விட்டுருவான். ஆப்ரேஷன் 50,000 ஆப்ரேஷன், 1,00,000 ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிடும். ஏங்க பணம் இருந்தா அவன் ஏங்க அரசு மருத்துவமனைக்கு வரப்போறான்? அவன் காவிரியிலேயோ அப்போலோலயோ போய் படுக்க போறான். அவன் என்ன சிஎம் பேரனா இல்ல சிஎம் புள்ளையா?
ம். ம்.
அவனுக்கு ஒண்ணுமே இல்லாதனாலதாங்க கிண்டி அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை தேடி தேடி வரான். தேடி தேடி வரவன் 50 பேர் வர இடத்துல 100 பேர் வந்துட்டாங்க. இதே வார்த்தையை டாஸ்மாக்ல போய் சொல்லுங்க, டாஸ்மாக்ல போய் சொல்லுங்க, என்ன நடக்குது பார்ப்போம். அங்க மட்டும் வந்து இன்னைக்கு டார்கெட் 45,000 கோடியில இருந்து நம்ம 50,000 கோடி வரைக்கும் வருமானத்தை பெருக்கணும் இந்த ஆண்டு. பட்ஜெட்ல போடுறீங்களா இல்லையா? போடுறீங்க தானே. அப்ப அதுல மட்டும் உங்களுடைய ஈடுபாட்டை காட்டுற நீங்க கிண்டி அரசு மருத்துவமனையில 300 பேர் பார்க்க முடியாது, பக்கத்துல கிளை அரசு மருத்துவமனையை வைங்க. ஒவ்வொரு கிராமங்களுக்கும் அரசு மருத்துவமனை எப்படி இருக்குன்னு பாருங்க. எத்தனை கிராமத்துல அரசு மருத்துவமனை இருக்கு, சீரா இருக்குன்னு பாருங்க.
ஆமா, டாஸ்மாக் விஷயத்துல வந்து எப்படி சொல்றது, அந்த கூட்டம் அலை மோதுதான், நெரிசல், ஒருத்தருக்கு பிறகு ஒருத்தர் அடிச்சு புடிச்சுக்கிட்டு வாங்குறதுனால வந்து கவுண்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. நீங்க சொல்ற மாதிரி அரசு மருத்துவமனைகள்ல கிளைகள் ஆரம்பிக்கலாம், அது சாத்தியமானதுதான்.
கிளை ஆரம்பிக்கிறது இல்லை, அரசு மருத்துவமனை கிளை கட்டாயம் தேவைப்படுது. அந்த கிளைகளை இவங்க தொடங்கணும். அதை விட்டுட்டு இவங்க இந்த மாதிரி பண்றதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? காவிரி யாருது? காவிரி மருத்துவமனை யாருது? அப்போலோ மருத்துவமனை, எல்லாமே இவர்களுடைய பினாமிகளுடைய மருத்துவமனைகள். இந்த மாதிரி அரசு மருத்துவமனைகள் நிர்வாக சீர்கேடால பல உயிரிழப்புகள் ஏற்பட்டா மக்கள் அரசு மருத்துவமனையை நம்ப மாட்டாங்க. மக்கள் தனியார் அரசு மருத்துவமனையை ஓடுவாங்க, தேடி ஓடுவாங்க.
கண்டிப்பா.
அதுதான் நடந்துட்டு இருக்கு, அதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க தாராள மையம், தனியார் மையம், தாராள மையம்னு பேசுவாங்க. நாளைக்கு பாருங்க, எங்களால மருத்துவமனையை நடத்த முடியல, நாளைக்கு தனியார் இடத்துல கொடுத்துருவான்னு பேசுவாங்க.
அதே போல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்னன்னா, மருத்துவமனைகள்ல வந்து போதிய தரமான மருந்துகள் கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது, அதே போல செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து முன் வச்சாலுமே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து எந்த விதமான ரிப்ளைமும் வர மாட்டேங்குது. சாமானிய மக்கள் எப்படி வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடிச்சு துன்புறுத்தி ஆங்கிலேயர்களால சாபக்கேடு இது பண்ணாங்களோ அதே போல இப்பவுமே அதே நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காசு இருக்கிறவங்க வந்து ஒரு நார்மலா வந்து ஒரு அந்த மெடிடேஷன் எடுத்துடலாம், ஒரு இதை பண்ணிடலாம். ஆனா காசு இல்லாத மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அரசு மருத்துவமனைகளுக்கு தான் போவாங்க. அப்ப இதனால அந்த மக்களுக்கும் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல மருத்துவர்களிடையே ஒரு அச்சத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல 35% வந்து அரசு ஊழியர்களுக்கு ஊதியமும் ஓய்வூதியமும் கொடுக்குறோம். 100% வருவாயில 35% ஊதியமும் ஓய்வூதியமும் கொடுக்குறோம். எங்களால வந்து நிதியை ஈடுகட்ட முடியலன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. அப்போ ஓய்வூதியமும் ஊதியமும் நீங்க 35% கொடுக்குறீங்க, மீதி இருக்கிற 65% எங்க போச்சு?
அதுல எத்தனை சதவீதம் அமைச்சர்கள் ஊழல் பண்ணீங்க? இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில எத்தனை அமைச்சர்கள் ஊழல் பண்ணீங்க? அப்போ அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், எல்லா ஊழியர்களும் போராடுறதுக்கு காரணம், இப்ப நீங்க நடத்துனர், ஓட்டுநர் எல்லாரும் போராடுறதுக்கு காரணம் என்னன்னா, எங்களுக்கு ஊதிய உயர்வு இல்லை ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஓய்வூதியம் இல்லை, இதுக்கு போராடுறாங்க. இது அரசு செவிசாய்களை ஸ்ட்ரைக் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, வேலை நிறுத்தம் பண்றாங்க. எதுக்கும் அரசு செவிசாய்களை என்ன பண்றாங்கன்னா மக்கள் மீது கோபத்தை காட்டுறாங்க. இதுதான் காவல்துறையிலேயே நடக்குது. காவல்துறையில ஒரு காவல் அதிகாரிக்கு எவ்வளவு சம்பளம் நீங்க நினைக்கிறீங்க? 15,000ல இருந்து 25,000 வரைக்கும் ஒரு ஏட்டுக்கு, ஒரு கான்ஸ்டபிளுக்கு சம்பளம். 25,000 வச்சு இன்னைக்கு சென்னையில ஒருத்தன் குடும்பம் நடத்த முடியுமா? அப்ப என்ன பண்றான்? லஞ்சம் வாங்குறான். ஒருத்தங்கிட்ட 100 ரூபா, ஒரு நாளைக்கு 1000 ரூபா வசூல், காய்கறி வீட்டு செலவுக்கு சரியா இருக்கும், லஞ்சம் வாங்குறான். அந்த லஞ்சம் வாங்குறதுக்கு தூண்டுறது யார்? அரசு. நீங்க நேத்து நடந்ததை பார்த்தீங்கன்னா, காவல்துறை அதிகாரி வாகனத்துல போறப்போ அவர் வந்து மது அருந்துறாரு. மது அருந்தின காணொலி நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லா அரசு மருத்துவமனையில இருக்கிற ஊழியர்கள், காவல்துறை ஊழியர்கள், நியாய விலைக்கடை ஊழியர்கள், நடத்துனர், ஓட்டுநர் எல்லாருமே நிர்வாக சீர்கேட்டில் ஈடுபடுறாங்க. எல்லாருமே ஒழுக்க சீர்கேட்டில் ஈடுபடுறாங்க. இதுக்கெல்லாம் முதன்மை காரணம் யாரு? திமுக அரசு மேல பயம் இல்லாத காரணமா, அல்லது அரசு ஊழியர்கள் மெத்தன போக்கா? யார் காரணம்? திமுக அரசு மேல பயம் இல்லை தானே. திமுக அரசுக்கு எப்படியாவது தன்னுடைய பையனை துணை முதல்வர்ல இருந்து முதல்வருக்கு கடத்திடலாம், 26 தேர்தலில் எப்படியாவது 200 சீட்டை வென்றுலாம் அப்படின்ற எண்ணம் தானே ஒழிய மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து என்னைக்குமே வரதில்லை. அதிமுக ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி. அந்த கொடுங்கோல் ஆட்சியினுடைய விடியல் தரப்போறோம், ஒரு அடிமை ஆட்சியிலேருந்து விடியல் தரப்போறோம்னு வந்த நீங்க அந்த கொடுங்கோல் ஆட்சியினுடைய நீட்சியை தான் தரீங்க. உங்களால என்ன சாதிக்க முடிஞ்சது? இவ்வளவு ஆண்டு காலம், 2.5 ஆண்டு காலம் ஸ்டாலின் அவர்கள் பொற்கால ஆட்சி தரோம், 2 ஆண்டு ஈடுல்ல ஆட்சி, 2 ஆண்டே சாட்சின்னு பேசின நீங்க என்னென்ன நடந்திருக்கு நாட்டுல, எவ்வளவு கொடுமை நடந்திருக்கு? நியாய விலை கடையில ஒரு அக்கா கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் வந்து கேட்ட பொருளை தராம ஏன் மொத்த பொருளை எனக்கு தரீங்க? என்னால மொத்த பொருளை வாங்க முடியும்னா நான் ஏங்க நியாய விலை கடைக்கு வரப்போறேன்? உங்ககிட்ட இருக்கிற பொருளெல்லாம் நீங்க ஏன் தரீங்க? எனக்கு என்ன தேவையோ அதை தாங்க. எனக்கு சர்க்கரை தேவை, அரிசி தேவை, கோதுமை தேவை, துவரம்பருப்பு தேவை, இதை மட்டும் தாங்க. நீங்க விற்கிற சோப்பு சீம்பு ஷாம்பு எல்லாம் வாங்குறதுக்கு நான் வரலாங்கன்னு கேட்குறேன். எல்லாத்தையும் வாங்கினாதான் உனக்கு கார்டு, இல்லைன்னா உனக்கு எந்த பொருளும் கிடையாது அப்படின்னு பேசுறாங்களா இல்லையா? அப்ப அந்த ஊழியர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகுது இந்த அரசு? அந்த காவல்துறையினர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? எத்தனை காவல்துறை மரணங்கள் இங்க நடக்குது? பணக்காரன் போற பாத்ரூம் வழுக்கி விழ மாட்டான். அவன் ஏழை ஏதாவது ஒரு 5க்கும் 10க்கும் சண்டை போட்டுட்டு அவன் போயிருப்பான். அவன் வழுக்கி விழுந்து அது எங்க தான் அந்த பாத்ரூம் இருக்குதுன்னு நமக்கு தெரியல. இவன் காவல்துறையும் அதே பாத்ரூம் தான் பயன்படுத்துறான். அவன் வழுக்கி விழுந்து கை கால் உடைய மாட்டேங்குது. பெரிய பெரிய ஊழல் குற்றவாளிகள் பெருத்த பூதங்கள் எல்லாம் போதுங்க, அவங்கெல்லாம் வயசானவங்க, அவங்கெல்லாம் வழுக்கி விழ மாட்டுறாங்க. இவங்க மட்டும் வழுக்கி விழுந்தார் கை கால் முறிவு அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்து போடுறது. யாரு பண்றாங்க இதெல்லாம்? காவல்துறை வம்படியே கை காலில் உடைக்குதுங்க. இது யாருக்கான சட்டம்? வெறுமனே ஏழைகளை எளிய மக்கள்களை ஒடுக்கிறதுக்கான சட்டமா?
ஏழை எளிய மக்களை ஒடுக்கிறதுக்காக தான் இந்த ஆட்சி கொடுங்கோன் ஆட்சியா வருதா அப்படின்றது நம்மளுடைய கேள்வி.
இப்ப இதே போல இந்த சூழ்நிலை அப்படின்றது இன்னும் தொடர்வதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
ஆமா, தொடரும். திமுக ஆட்சின்றது வந்து ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி தான். அந்த கொடுங்கோன்மை ஆட்சியினுடைய இன்னும் 2.5 ஆண்டு நம்ம பார்க்க தான் போறோம். அந்த 2.5 ஆண்டு இவங்க நம்ம எவ்வளவு கொடுமைப்படுத்த போறாங்கன்றது இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து தொடர்ச்சியா 10 ஆண்டு காலம் திமுக ஆட்சி செஞ்சதில்லை. காரணம் என்னன்னா, இவங்க செஞ்ச நிர்வாக சீர்கேடு, இவங்க செஞ்ச கொலைகள், இவங்க செஞ்ச அநியாயங்கள், அட்டுழியங்கள் அதிகம். இதுல 2 வகையா நம்ம பிரிக்கணும். இவங்க வந்து இவங்களுடைய கட்சிக்காரங்கள் வந்து போய் மருத்துவர் அடிக்கிறது வேற, அது வந்து ரவுடித்தனம், அடாவடித்தனம், அது வேற. அதுக்கு மருத்துவர்கள் வந்து தனி சட்டம் கேட்பது நியாயமானது, மருத்துவர் பக்கம் நம்ம நிக்கலாம். ஆனா இது ஏழை எளிய மக்கள் தன்னுடைய அம்மாவுக்கு சரியான மருத்துவம் கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கத்துல அவருக்கு போராடுறதுக்கான வழி தெரியல. வழி தெரியாதனால அவன் இந்த செயலை ஏற்படுத்துறான். அதனால ஏற்படுறது வேற. அதனால இதை நம்ம வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு போலவோ இல்லை மற்ற கொலை வழக்கு போலவோ நம்ம வந்து இதை வந்து அது பேர் என்ன சொல்லுவாங்க, சட்டம் ஒழுங்கு, இந்த கொலை வழக்குகள் படி சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு நம்ம பேச முடியாது. இது வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு, அரசனுடைய மெத்தன போக்கு, இது தொடரும்.
அதே போல நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் வந்துட்டு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு அந்த அரசு மருத்துவமனைக்கு பெயர் வச்சீங்க இல்லையா, அதுல காட்டக்கூடிய ஒரு அணுவளவான ஒரு கவனம் கூட அரசு மருத்துவமனைகள்ல பார்க்கக்கூடிய அந்த அரசு மருத்துவர்கள் மேல இல்ல. அந்த மாதிரி இருந்திருந்தா இந்த மாதிரியான வழக்கு பதிவு ஏற்பட்டு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல மேற்கு மாநிலமான அந்த கொல்கத்தாவுல கூட ஒரு பெண் மருத்துவர் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொல்லப்பட்டாங்க. அதுவுமே திமுகவுக்கு தெரியும். அந்த இஷ்யூல வந்துட்டு பல மருத்துவர்கள் வந்து தன்னுடைய பணி நீக்கத்தையுமே தெரிவிச்சு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல எதுவுமே ரன் ஆகல. இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இதை கரெக்டா வந்து இதற்கு அப்புறமாவது இந்த மருத்துவத்துறையில வந்து ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்படுத்தி இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது அப்படின்னு அவருடைய தரப்புல சொல்றாரு.
இல்ல, மருத்துவர்களுக்கு வந்து ஏற்கனவே தனி சட்டம் இருக்கு. கொல்கத்தா மருத்துவர்கள் போராடினது எதுக்குன்னா தனி சட்டம் இயற்றுதான் போராடினாங்க. அந்த கொல்கத்தா இஷ்யூல கூட அவர்கள் மருத்துவர் என்பதனால பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்களா இல்ல பெண் என்பதனால உள்ளாக்கப்பட்டார்களா அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. இந்த நாட்டுல ஒரு குழந்தை இரவு 10 மணிக்கு மேல ஒரு 10 வயசு குழந்தை நடமாட முடியுமா?
தனியா போறதுக்கு ஃப்ரீடம் இல்ல.
முடியாது, முடியாது. அப்ப பெண் என்பதனாலதான் அந்த மருத்துவர் வந்து பாலியல் குற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டாங்க, மருத்துவர் என்பதனால இல்லை.
கண்டிப்பா.
அதனால அதற்கு ஒரு தனி சட்டம்ன்றது கொல்கத்தா இஷ்யூ படி நம்ம அதை ஏத்துக்கவே முடியாது. ஏற்கனவே மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு தனி சட்டம் இருக்கு, அது ஒரு பக்கம் வைக்கணும். இங்க மருத்துவர்களுக்கு அவங்களுக்கு வந்து ஈடுபாடு காட்டணும், கலைஞர் பேரை வைக்கிறதுக்கு அது போல நம்ம ஈடுபாடு காட்டணும்ன்றது உண்மைதான்.
இல்ல அதே போல வந்து தமிழகத்திலையும் தொடரும் அப்படின்னு வந்து பாதி மக்கள் வந்து ஒரு அச்சத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். என்ன விஷயம் அப்படின்னா, போன வாரம் தான் அந்த திருச்சி ISI மருத்துவமனையில அந்த மாதிரி எந்த ஒரு கிரைம் நியூஸா இருந்தாலும் யாரு என்ன சத்து போனாலும் திமுக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும், மருத்துவர்களோட பாதுகாப்பாக நாங்கள் வந்து கை கொடுக்கிறோம், மருத்துவர்கள் வந்து கடவுளை போல நம்மளுடைய ஒவ்வொரு உயிர்களையும் பாதுகாக்கக்கூடியது ஒரு மருத்துவர்கள் அப்படின்ற ஒரு விதமான ஒரு என்ன சொல்ற தொடர்ச்சியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறாங்களே தவிர நடவடிக்கை எடுத்த பாடு கிடையாது. எடுத்தாலுமே இப்ப இந்த விக்னேஷ் அவர் வந்து உள்ள வச்சிருக்காங்க, 7 பிரிவுகளோட கீழே வந்து அவருக்கு வந்து வழக்கு பதிவாயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் கிட்டத்தட்ட வந்து ஹார்ட் பேஷண்ட், மருந்து மாத்திரை எடுத்துக்கலன்னா அவருடைய உயிர் போயிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நான் அந்த ஒரு சிவியர் ஸ்டேஜ்ல தான் அவருடைய உடல்நிலை இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது அவருக்கு இந்த மருத்துவ பாதுகாப்புன்றது அங்க முறையாக வழங்கப்படுமா?
அதை தான் நான் முன்னாடியே சொன்னது என்னன்னா, திமுக அரசு அந்த நிர்வாகிகள், அந்த கட்சிக்காரர்கள் இல்லை ரவுடிகள் தாக்குறது வேற, விக்னேஷ் வந்து கொலை செஞ்சது வேற. விக்னேஷ் மீது ஏற்கனவே ஏதாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கான டேட்டாஸ்லாம் அங்கே கொடுப்பாங்க.
அதுவும் மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்துல கேட்கும் பொழுது அந்த விக்னேஷ் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஊர்ல வசிக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் கூட சொல்லியிருக்காரு, அவர் வந்து ரொம்பவே நல்ல பையன், எந்த விதமான வழக்கு பதிவுமே இதுக்கு வரைக்கும் அந்த பையன் மேல வந்தது கிடையாது. அவர் வந்துட்டு ஒரு ஹார்ட் பேஷண்டா இருக்கிறதுனால ஒரு என்ன சொல்றது, அவங்க அம்மா கிட்ட மட்டும் தான் நல்லாவே பேசுவாராம், என்னன்னா என்னன்ற மாதிரி, மத்தபடி அவங்க அக்கா அண்ணன் சித்தி யாருக்கிட்டமே எந்த விதமான பேச்சுமே இது பண்ண மாட்டாராம். இப்ப ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த பாலாஜி அவர் வந்து அந்த கொலை முயற்சியில குத்திருக்காரு. அதுவுமே அதை கொண்டுட்டு போன கத்தி வந்து பெரிய அருவாளோ பெரிய கத்தியோ கிடையாது, ஒரு சின்ன காயின் இருக்கிற மாதிரி ஒரு கத்தி தான். அதை எடுத்துட்டு போய் குத்துனதுக்கு அப்புறம் போகும் பொழுது யாரும் பார்க்கல, சவுண்ட் கேட்கும் பொழுது கதவை திறந்து மத்த மருத்துவர்கள்லாம் வந்துட்டு கூச்சலிடும் போது அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. அப்பயுமே வந்து ஒரு அடி, ஏதாவது ஒரு அடிதடி நடக்குது வெளியிலனாலே நம்ம ரொம்பவே பயந்துருவோம். அப்படிலாம் இருக்கும்போது நம்மள அறியாமே நம்ம வந்து சத்தம் போடுவோம், ஓடுவோம். ஆனா அவர் வந்து அதே இடத்துல ஸ்டெடியா நின்றுருக்காரு. அவ்வளவு பேர் வந்து அவங்களை அடிக்கிறாங்க, அப்படின்னு ஒரு ஸ்டெடியா தான் நிக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு கஞ்சா போதை ட்ரக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இது பண்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு.
தாய் பாசம்ங்க, தாய் பாசம்.
அது எந்த விதத்துல உண்மை என்னன்னு தெரியல.
இந்த கஞ்சா போதை, இந்த அபீம் போதை, இந்த பிரவுன் சுகர் போதை எல்லாம் விட பெரிய போதை வந்து தாய் பாசம். அந்த தாய் பாசத்தினாலதான் அவர் இந்த செஞ்சிருக்காரே தவிர, ஏங்க தன்னை பெற்ற தந்தை தகப்பனை தாய் தந்தையை வந்து ஒரு மருத்துவர் இடத்துல அனுமதிக்கிறப்போ கொடுக்குறப்போ அந்த மருத்துவர் தான் இவருக்கு தாய் தந்தை.
ம் ம்
அவங்க தான் வந்து இவங்களை பார்த்து பண்ணணும். ஆனா அவங்க சீட்டை தூக்கி போடுறது, நோட்டை தூக்கி போடுறது, இது எல்லாமே வந்து ஒரு வெறுப்பை உண்டு பண்ணி தான் இதை பண்ணுது.
மெத்தன போக்கு.
அதான் நம்ம சொல்றோம், விக்னேஷோடைய வழக்கு வேற, மற்ற இடத்துல நடந்த ESIல நடந்தது வேற, அது வேற, இது வேற. அப்போ அண்ணன் seeman அவர்கள் சொல்றது வந்து பொதுவான மருத்துவர்களுக்கு இங்க பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஆமா வேண்டும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ரவுடிகள் அதிகம், சட்ட ஒழுங்கு அதிகம், எல்லாமே அதிகமா இருக்கு, அது தேவை. ஆனா அதை நம்ம விக்னேஷ் வழக்குல பொருத்தி பார்க்க கூடாது. விக்னேஷ் வழக்குல 7 பிரிவு போட்டிருக்காங்க. ஒருவேளை விக்னேஷ்க்கு பணம் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெயின்போ மருத்துவமனை போல பெரிய மருத்துவமனையில போயிட்டு அவங்க அம்மா கூடவே இருந்து அவர் வந்து சிகிச்சை செஞ்சிருப்பாருங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு இர்ஃபான் பண்ணிருக்காரா இல்லையா?
ம்
இர்ஃபான் ரெயின்போ மருத்துவமனையில போயிட்டு அவங்களுடைய மனைவிக்கு தொப்புள் கொடியை அறுத்து விட்டுருக்காருங்க. என்ன நடவடிக்கைங்க எடுக்கிறது?
குழந்தைக்கு.
மா சுப்பிரமணியன் அமைச்சர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? கொலை குற்றம் இல்லைன்னு பேசுறாரு. இதுல மருத்துவத்துறை பாதிக்கப்படலையா மா சுப்பிரமணியனுக்கு?
இல்ல, அதற்கப்புறமா வந்து வழக்கு பதிவு செய்யப்படும்னு சொல்லியிருந்தாரு. வழக்கு பதிவு ஆயிருக்கா?
இப்போ நேத்தைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, கொலை குற்றம் அல்ல இர்ஃபான் செஞ்சது. திமுகலேயே பெரிய இன்ஃபுளுசர் யாருன்னு பாத்தீங்கன்னா யூடியூபர் இர்ஃபான் தான்.
எவ்வளவு பெரிய இது.
யூடியூபர் இர்ஃபானை தாண்டி இங்க பெரிய இன்ஃபுளுசர் யாருமே கிடையாது.
ஆனா அவர் தான் சொல்லியிருந்தாரு, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த புகைப்படம் போட்டதுக்கு வந்துட்டு நான் தப்பா பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த தப்பை நான் உணர்ந்து நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதற்கப்புறமாக தொப்புள் கொடியை கட் பண்ணி அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் முன்னாடி நீ மன்னிப்பு கேட்டா நான் விட்டுட்டேன், ஆனா இப்போ நீ மன்னிப்பு கேட்டாலும் சரி என்ன கேட்டாலும் சரி நான் உன்னை விட மாட்டேன், கண்டிப்பா வழக்கு பதிவு போடுவோம் அப்படின்னு சொன்ன இடத்துல நேத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
அததான் இவங்க வந்து பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம், இவங்க வகுத்தது அதுதான்.
கண்டிப்பா.
இன்னைக்கு யூடியூபர் இர்ஃபான் வந்து ஸ்விக்கி டிரைவரை பிராங்க் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கும் சென்னையில சுத்திட்டு பிராங்க் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்காரு. அப்ப அவர் மீது என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க?
சரி, இப்ப அதே வந்து தாய்ப்பாசம் அப்படின்ற ஒரு பேர்ல தன்னுடைய அம்மாவுக்கு தவறான சிகிச்சை பார்த்துட்டாங்கன்ற ஒரு ஆதங்கத்துலதான் அந்த மருத்துவர் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபட்டிருக்காரு விக்னேஷ்.
இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்காத நீங்க
அவர் மேல 7 பதிவுகளோட கீழே வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ தவறான சிகிச்சை பார்த்துட்டு இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நல்ல நிலைமையில இருக்காரு பாலாஜி. அவர் கியூர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அவர் பண்ண அந்த சிகிச்சை, ஏன்னா தப்பு பண்ணிட்டாரு, அவர் பண்ணதுனாலதான் அவங்களுக்கு லங்ஸே போயிடுச்சு, அவங்க உயிருக்கும் ஆபத்தான சூழ்நிலை இருக்கு. இவர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா பாலாஜி அவர் மீது, மருத்துவர் மீது?
யார் மேல? பாலாஜி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்
அரசு இடத்துல போதுமான மிஷினரிஸ் இல்லை, போதுமான கருவிகள் இல்லை, நாங்கள் எப்படிங்க பார்க்க முடியும்?
ம்
நீங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போங்க, நீங்க அங்க போங்க, நீங்க இங்க போங்க, மதுரை மருத்துவமனைக்கு போங்க. ஏன் இப்படி பண்ணுவாங்கன்னா, இவங்களால முடியாதுன்னா அப்படிதான் பண்ணுவாங்க.
ம்
இதுதான் செய்வாங்க. அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மீது இது வரைக்கும் ஏதாவது ஒரு வழக்கு, இந்த மருத்துவர் இதை தவற பண்ணிட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு கடந்த ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை கை உடஞ்சிட்டு கட்டு போட வந்தாங்க ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில. அந்த குழந்தைய உயிரே இல்லாம போயிடுச்சுல்ல. உயிர் இல்லாம போயிட்டு மக்கள்லாம் அந்த உறவினர்கள்லாம் வீதியில இறங்கி போராடினாங்க. என்ன பண்ண முடிஞ்சது நம்மளால? தொடர்ந்து இதுதாங்க நடக்கும். இவர்கள் வந்து பணக்காரனுக்கு ஒரு சட்டம். இர்ஃபான் மீது இதுவரை ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படாது, இதுக்கப்புறமாவும் பதிவு செய்யப்படாது. விக்னேஷ் மீது 7 பிரிவுல வழக்கு பதிவு செய்யப்படும். நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலே கொல்லணும்னு இருந்தா அருவாள் வாள் எடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்
வாள் எடுத்துட்டு போய் தன்னோட வீரத்தை காட்டியிருக்கலாம். தாய் பாசம் கையில கிடைச்சது.
என்ன பண்ணணும்ன்ற ஒரு மனநிலையே அவருக்கு இல்ல. சுத்தர
தாய் பாசன்ற ஒரு அது ஒரு கீழே இருந்து கூட எடுத்துருக்கலாம். அவர் பிளான் பண்ணி எடுத்துன்னு போயிருந்தா கூட இல்லாம இருக்கலாம். அங்க போய் ஆர்கியூமெண்ட் வச்சிருக்கலாம், அங்க போய் பேசியிருக்கலாம், என்ன வேணாலும் அங்க நடந்திருக்கலாம். ஏன்னா அங்க அவ்வளவு கதைகள் சொல்லப்படுது. உங்க தம்பி வந்து வெளியே வந்து பேசுறாரு. உண்மையிலேயே விக்னேஷ் வெளியே வந்து பேசினாதான் என்ன நடந்ததுன்றது நமக்கு தெளிவா தெரியும். விக்னேஷும் பாலாஜியும், பாலாஜியை பார்த்தா ஒன்றும் நல்ல மருத்துவர் மாதிரிலாம் ஒன்றும் தெரியலங்க. ஏன்னா இங்க அரசு மருத்துவர்களை நிறைய பேரை நம்ம சந்திச்சிருக்கோம், நமக்கு தெரியும் அரசு மருத்துவர்கள். இங்க வா, என்ன தலைவலியா, கிளம்பு, இப்படின்ற
பேஷண்ட்டை பாக்குறது கூட கிடையாது. நம்ம ஆக்சுவலா போனா என்ன பிரச்சனைன்னு அவங்க தான் வந்து டெஸ்ட் பண்ணி சொல்லணும். ஆனா அவங்க நம்மளை திருப்பி கொஸ்டின் பண்ணுவாங்க, என்ன உனக்கு?
அதுவும் நீங்க இந்த தீபாவளி பொங்கல் நேரத்துல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ நடு வீட்டுல நாய் பூந்தா மாதிரி இவனுங்கெல்லாம் பேசுவானுங்க.
ஆமா.
ஏ என்ன அவனுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, ஏன் இந்த நேரத்துல வந்துட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. இவங்க அப்பா சொத்துல நம்ம வாழ்ற மாதிரி இவங்க பேசுவாங்க. ஏன் நாடு என்னது, நான் தான் உனக்கு வந்து வரி கட்டி உனக்கு வந்து சம்பளம் கொடுத்துட்டு நீ அரசு ஊழியரா இன்னைக்கு வேலை செய்யற, நீ என்ன நாய் போல நடத்துற? எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் இந்த விவகாரம் நடந்துதான் இருக்கு. அதனால மருத்துவர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவையோ அதே போல மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிற நோயாளிகளுக்கும் பாதுகாப்பு தேவைன்றதுதான் நம்மளுடைய வாதமா இருக்கு.
இப்ப விக்னேஷ் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக தொடர்ந்து நடந்த அந்த கிண்டி மருத்துவமனையில 2 சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு பக்கட்டும் வந்து விக்னேஷ் வந்து உள்ள போயிருக்காங்க. அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்த உண்மைகள் என்ன, ஏன் இதற்கான பின்னணி என்ன அப்படின்ற முழு விவரங்களுக்கும் நமக்கு தெரிய வரும். நன்றி.
நன்றி நன்றி.